சிம்சோன் புறப்பட்டு போய் கொண்டிருக்கும் போது சிங்கம் அவனுக்கு எதிர்கொண்டு வந்தது. சிங்கம் அவன் மேல பாய்வதற்கு முன்பதாகவே ஆவியானவர் அவர் மேல இறங்கினார். ஆவியானவர் இறங்க தாமதித்திருந்தால் சிங்கம் சிம்சோனை கிழித்திருக்கும். ஆவியானவர் வேகமா இறங்கினதுனால சிம்சோன் சிங்கத்தை ஒரு ஆட்டை போல கிழித்து போட்டார். இதுதான் அவருடைய வேகம். அக்கினி ஆராதிக்கிறவர்களை பட்சிக்கிறதுக்கு முன்பதாகவே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை உள்ள தூக்கி போடுறாங்கன்னு தெரிஞ்சதும் அவர் உள்ள வந்துட்டார். அவருடைய வேகம் எத்தனை மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம். உங்க வாழ்க்கையை திரும்பி பாருங்க. மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம். இப்படிப்பட்ட நிலையில யாராவது இங்க இருக்கிறீங்களா? கைகளை உயர்த்தி என் வாழ்க்கையில நீர் காண்பித்த வேகத்துக்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க. என் வாழ்க்கையில நீர் காண்பித்த, come on church, worship him, worship him. அவர் ஆபிரகாம்கிட்ட மட்டுமல்ல, ஈசாக்கிட்ட மட்டுமல்ல, யாக்கோபிட்ட மட்டுமல்ல, சிம்சோன்ட்ட மட்டுமல்ல, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோட்ட மட்டுமல்ல, உங்க வாழ்க்கையிலும் அவர் அந்த வேகத்தை காட்டினதுனாலதான் இன்னைக்கு நீங்க ஜீவனோடு நிற்கிறீர்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? நாளைக்கு பேதுரு கழுத்தை வெட்ட போறாங்க. இன்னைக்கு நைட்டு தூதன் வந்து வெளியே கொண்டு வரார். அதனாலதான் இயேசு சொல்லுகிறார், நாளைய தினத்தை குறித்து பயப்படாத, பயப்படாத, நாளைய தினத்தை குறித்து கலங்காதே. ஒரு நாள் நீ நினைக்கிறது மாதிரி இல்ல நாளைக்கு, சத்துரு நினைக்கிறது மாதிரி இல்ல நாளைக்கு. நான் நினைத்திருக்கிறது நடக்கும், நான் நிர்ணயித்தது நிலை நிற்கும். எஸ் எஸ், ஆமென். நாளைய குறித்து பயந்து பயந்து இருக்கிறீங்களா? என்ன ஆக போகுதோ? ஹல்லேலூயா. அப்படி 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 பயந்த இரவுகள் உண்டுன்னு சொல்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். எல்லாருமே கை தூக்குவோம், எல்லாருமே கை தூக்குவோம் தெரியும். அப்படி பயந்த இரவுகள். ஆமென். அதை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நாளைக்கு யேசபேல் எலியாவை சந்திக்க வாரானா, இன்னைக்கே தூதன் வந்து தட்டுவார். ஹல்லேலூயா, ஆமென். நாளைக்கு பிரச்சனைன்னா இன்னைக்கு அவருக்கு தெரியும், இன்னைக்கு வருவார். அவர் வரலையா நாளைக்கு பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய தேவன். மொர்தெகாய்க்கு ஆமான் நாள் குறிக்கிறான். ஆதார் மாதம் 12ஆம் தேதி தானே அவன் குறித்த நாள். 13ஆம் தேதி, 12ஆம் மாதம், 12ஆம் மாதம் 13ஆம் தேதி, ஒரே நாள்ல. ஆமென். எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்துட்டே இருக்கிறார். இந்த செய்தி கேள்விப்பட்டதும் யூதர்களுக்கெல்லாம் கலக்கம். சூசான் நகரமே கலங்கிட்டு நாள் நெருங்கிட்டே இருக்கு. அந்த டேட் வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு பிளான் போடுறான்.
என்ன பிளான்? நாளைக்கு இந்த மொர்தெகாயை தூக்கில போடணும். நாளைக்கு. ஆமா, இந்த சத்துருவை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு எவ்வளவு நம்மளை கஷ்டப்படுத்தினாலும் அவனுக்கு திருப்தியே வராது. இன்னும் கஷ்டப்படுத்தணும். ஏன்னா அவன் பார்வையில ரெட்டுடுத்தி யாரு மொர்தெகாய் ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு எஸ்தர் பார்வைக்கு தெரியுது. ஆனா மொர்தெகாய்க்கு இன்னும் திமிரு அடுங்கலைன்னா யார் பார்வைக்கு தெரியுது? ஆமான், கர்த்தர் அப்படிதான் வைப்பார். அப்ப உன்கிட்ட ஒண்ணு இல்லைனாலும் சத்துரு உன்னை பார்த்தா பொறாமையா இருந்துட்டு தான் இருக்கும். என் ஆண்டவர் யாருக்கு முன்னாடியும் ஒண்ணு இல்லாதவனா நம்மளை வைக்கவே மாட்டார். அதனாலதான் நமக்கு நிறைய சலுகைகளே கிடைக்கல. ஆமே, சிலர் ஒண்ணு அது எங்களுக்கு தெரியும். அதனாலதான் நாங்க பேரே மாத்தாம இருக்கிறோம். ஆமே, ராஜாக்களும் ஆனா வீட்டுல கஞ்சி இருக்காது. ஆனா ஆண்டவர் அப்படிதான் வச்சிருப்பார் நம்மள. ஆமென். என் ஜனங்கள் ஒரு போதும் என்ன அப்ப நல்லா தான் வச்சிருக்கிறார். ஏங்க, யார் யாரெல்லாமோ பெரிய பெரிய ஹை எண்ட் கார்ல போவாங்க. நீங்க செகண்ட் ஹேண்ட்ல ஒரு கார் வாங்கி பாருங்க, இருக்குல்ல, இருக்கும்ல. ஏன்னா நமக்கு நன்மை எங்க இருந்து வருது தெரியுமா? ஹalleluya. நமக்கு நன்மை எங்க இருந்து வருது? துன்மார்க்கருடைய செல்வ பெருக்கை பார்க்கிலும் நீதிமானுடைய கொஞ்சம். ஆமென், ஹalleluya. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இவங்கள்ட்ட கொஞ்சம் இருந்தாலே எல்லாமே நடந்துரும். 5 அப்பம் இருந்தாலே எல்லாம் 5000 பேரை சாப்பிட வச்சிருவாங்க. அப்படி ஏதோ ஒண்ணு அதுக்குள்ள இருக்கிறது, ஏதோ ஒண்ணு அதுக்கு அவருடைய ரகசிய செயல் அது. ஒண்ணுமே இல்லாம இத்தனை வருஷம் கர்த்தர் உங்களை உங்க குடும்பத்தை நடத்தி வந்தார் அல்லவா? மலைகள் விலகினது நடத்தினார் அல்லவா? பர்வதங்கள் நிலை பெயர்ந்தது நடத்தினார் அல்லவா? கிருபையை விலக்கல்லையே. கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். ஹalleluya. அப்பா நீங்க ரொம்ப நல்லவங்க. நம்ம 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 இப்படி பார்க்க விடாதபடிக்கு நிறைய செதில்கள் நம் கண்களை அடைத்திருக்கிறது. ஆமா, அவரை அறிகிற அறிவில் இந்த செதில்கள் எல்லாம் கீழே இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே விழுவதாக, கண்கள் திறக்கப்படுவதாக. ஊடா ராமா காலா பா சந்தா ராமா. அவர் என்னை கைவிடல, அவர் என்னை கைவிடல, அவர் என்னை விட்டு விடல, அவர் என்னை விட்டு விடல, தள்ளல. அவர் தள்ளாமலே என்னை தள்ளாமலே தாங்கி Glory Jesus, ஆமென். தாங்கின. பிரியமானவர்களே, கடந்த வாரத்துல ஒரு சகோதரர் நைட்டு போன் பண்றார். என்ன பண்ண தெரியல பாஸ்டர், இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அப்படி ஃபோன் பண்ணி ஸ்டார்ட் பண்றார். அமைதி அப்படி கேட்டே இருக்கேன். அடுத்து சொல்றார், பாஸ்டர் போன வாரம் நடந்த ஒரு அதிசயத்தை நீங்க கேட்டீங்கன்னா அப்படி சொல்ல ஆரம்பிச்சு ஒரு 15 நிமிஷம் இப்படி ஆண்டவர் செஞ்சாங்க சொல்லிட்டு கடைசியில் அவரும் அமைதியாயிட்டு, நான் ஆக்சுவலாக உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணது என் பிரச்சனையை சொல்றதுக்கு, ஆனா இவ்வளவு நேரம் ஆண்டவர் நடத்துனதை சொல்லிட்டு இருக்கிறேன் பாருங்க, இனி நான் பிரச்சனையை சொன்னா நல்லா இருக்காது, நான் போனை வச்சிடுறேன்னு சொல்லிட்டு. ஹல்லேலூயா. நீங்க புலம்புறதுக்கு வாயை திறந்தா கூட அதை துதியாய் மாற்ற பண்ணுகிறவர். எத்தனை பேர் ஆண்டவரே நான் புலம்ப வாயை திறந்தா கூட துதிக்கதான் செய்யணும்ப்பா. ஆமென், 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 ஆமென். கர்த்தர் செய்வாருங்க, நன்மை முளைக்கும். இந்த வார்த்தையை ரேமாவா எடுத்துக்கோங்க, நன்மை முளைக்கும். நாசரேத்திலிருந்து நன்மை வருமா? வந்து பாரு, யார் நிக்கிறா பாரு, யார் நிக்கிறா பாரு, நன்மை முளைக்கும்.